ஜோதி. நாளை மிக மிக முக்கியமான விரத நாள். நோட் பண்ணி மறக்காம எல்லாரும் இதை செய்யுங்க. நாளை மகாலயபட்ச மகாபரணியோடு இணைந்து வரக்கூடிய யமதீபம். பரணி நட்சத்திரம் யமதர்மராஜரோட நட்சத்திரம். அன்றைய தினத்துல நம்மளோட முன்னோர்கள் நினைத்து நம்ம விளக்கு ஏற்றி வீட்டில் வழிபாடுகளை செஞ்சோம்னா நம்ம குடும்பத்துல சகல செல்வங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் பெருகியே தீரும். நாளை மாலை ஆறு மணியிலிருந்து இரவுக்குள்ள உங்க வீட்டில் எது உயரமான இடமோ அங்கு ஒரு தீபம் ஏற்றுங்க. முடியாதவங்க பூஜை ரூம்ல ஒரு புது மண் அகல் விளக்குல நெய் தீபம் ஏற்றி உங்க முன்னோர்களையும் குலதெய்வத்தையும் வேண்டி வழிபாடுகளை செய்யுங்க. யமதீபம் ஏற்றும் போது சொல்ல வேண்டிய மந்திரத்தை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காம பயன்படுத்திக்கங்க. பொதுவாக சொல்ல வேண்டிய மந்திரம் அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இந்த வழிபாட்டை செய்துவிட்டு உயிரினங்களுக்கு உணவுகள் போடுங்கள். நிச்சயமாய் உங்கள் முன்னோர்களின் அருள் கிடைக்கும். பனிரெண்டு அமாவாசைக்கு விரதம் இருந்த பலனை ஒரே நாளில் தரக்கூடிய இந்த மகாலயபட்ச மகாபரணி யமதீபத்தை ஏற்றி சகல செல்வங்களையும் பெறுங்கள். பெற வேண்டுமென மனதார பிரார்த்திக்கின்றேன். வரும் செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி சிறப்பு திலாஹோமம் பண்ணி சிறப்பு பிரசாதத்தை உங்கள் இல்லத்திற்கு அனுப்புகிறோம். ஆண்டுக்கு மூன்று முறை எந்த குடும்பத்தில் திலாஹோமத்தை சங்கல்பம் செய்கிறாங்களோ அவங்க குடும்பம் தலைக்கும். உங்கள் குடும்பமும் தலைக்க கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் சங்கல்பத்திற்கு பதிவு செய்யுங்க. சிறப்பு பிரசாதமாக மூலிகை ஊதுபத்தி நூறு எண்ணிக்கை உங்கள் இல்லத்திற்கு அனுப்புகின்றோம். மேலும் விவரங்களுக்கு கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள்.